அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை அறுபத்தி ஏழாவது நாள் பதிவேற்றம், செய்யுள் அறுபத்தி ஐந்து. ஊன் உண்டு உழுவை நிறம் பெறூம் நீர் நிலத்து புல்லினான் இன்புறூஉம் காலேயம் நெல்லின் அரிசியான் இன்புறூஉம் கீழெல்லாந் தந்தம் வரிசையான் இன்புறும் மேல். புலியானது மாமிசத்தை தின்று இன்பமாக இருக்கும். பசுவானது நிலத்தில் இருக்கக்கூடிய பசும் புல்லை தின்று சந்தோஷப்படும். கீழோர் வெறும் சோறு மட்டுமே வாழ்க்கை என்று சோற்றை தின்று இன்புறுவார்கள். மேலோரோ அவரவருடைய மதிப்பு உணர்ந்து பழகி அவர்களிடம் இன்பத்தை காண்பார்கள் என்று சொல்லுகிற செய்யும். புலியோட நோக்கம் இரைதான். பசி எடுக்கிற போது அதுக்கு இரை கிடைத்து புலால் கிடைத்து விட்டால் அது இன்பமாக இருந்துவிடும். பசி இல்லையே புலி பக்கத்தில் போனால் கூட தின்னாது, கடிக்காதுன்னு சொல்லுவாங்க. பசி இருந்தாதான் அது வேட்டையாடும், உணவு உண்ணும், புலாலை உண்ணும், உண்டபின் இன்பமாக இருக்கும். பசுவிற்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நிலத்தின் மீது விளைந்திருக்கிற புல், நன்றாக புல் விளைந்திருந்தால் போதும், அதை உண்டு விட்டு அசை போட்டுக் கொண்டு இன்பமாக இருக்கும். வாழ்க்கையிலே எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாதவர்கள் வாழ்க்கையிலே பிறந்தோம் இறக்கப் போகிறோம் என்பதற்கு நடுவிலே ஏதோ ஒன்று இருக்கலாம் என்றிருந்து சோறு மட்டுமே தங்களுக்கு சொர்க்கம் என்று நினைத்திருக்கக்கூடியவர்கள் கீழோர்கள். அவர்கள் சோற்றை கண்டால் மட்டும் போதும் இன்பமாக இருந்து விடுவார்கள். ஆனால் பெரியோர்களோ மற்றவர்களை மதித்து நடக்கக்கூடியவர்களாக இருப்பவர்களோ எப்படி இருப்பார்கள் என்றால், தங்கள் இனத்திற்கேற்றவாறு மேலோரோடு பழகி அவர்தம் குணநலன்களை ஆராய்ந்து ஆராய்ந்து அவர்களோடு இன்பமாக நட்பாக இருப்பார்கள் என்று சொன்ன செய்யும். மீண்டும் ஒரு முறை செய்யும். ஊன் உண்டு உழுவை நிறம் பெறும் நீர் நிலத்து புல்லினான் இன்புறூம் காலேயம் நெல்லின் அரிசியான் இன்புறூம் கீழெல்லான் தம் தம் வரிசையான் இன்புறூம் மேல். நன்றி, வணக்கம்.